வணக்கம். தமிழன் செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள ஏரியூர் கிராமத்தில் மூன்றாம் ஆண்டு கன்றுவிடும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள ஏரியூர் கிராமத்தில் மூன்றாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர் காளிக்கோவில், வேப்பனப்பள்ளி, குருநாயனன்பள்ளி, வட்டரணப்பள்ளி, தர்மபுரி, திருப்பத்தூர், ராயக்கோட்டை, பூவத்தி, சிக்கப்பூவத்தி, ஒசூர் என ஆகிய மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன. இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டது. சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் சுவாமி தலைமைபதியின் மூத்த தலைமை குரு பால பிரஜாபதி அடிகளார் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் சுவாமி தலைமைபதியின் மூத்த தலைமை குரு பால பிரஜாதிபதி அடிகளார் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், இளநிலை உதவி வரைவாளர் பணிக்காக நடைபெற்ற தமிழ்நாடு அரசு தேர்வு பணியாளர் ஆணையமான டிஎன்பிஎஸ்சி தேர்வில் ஐயா வைகுண்டர் குறித்த கல்வியில் ஆங்கில மொழிபெயர்ப்பில் முடிசூடும் பெருமாள் என்ற ஐயா வைகுண்டாரின் பெயரை முடிவெட்டும் கடவுள் என்று மொழிபெயர்த்திருப்பது கடுமையாக கண்டனத்திற்குரியது என சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் சுவாமி தலைமைபதியின் தலைமை குரு பால பிரஜாதிபதி அவர்களால் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கோவையில் நடைபெற்ற மாநாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் திரு கே வி தங்கபாலு கலந்து கொண்டார். திருநெல்வேலியில் வாக்கு திருட்டு பற்றி விளக்க மாநில மாநாடு காங்கிரஸ் கட்சி சார்பில் வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மாநாட்டில் திரளாக காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் கலந்து கொள்வது குறித்து தமிழகம் முழுவதும் உள்ள காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவருமான திரு கே வி தங்கபாலு ஆலோசனை நடத்தி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக கோவை வந்த அவர் கோவை மாநகர் மாவட்டம் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாநாட்டு பொறுப்பாளர்களிடையே ஆலோசனை நடத்தினார். இதில் கோவை மாநகர் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட தலைவர்கள் விஜயகுமார், ரங்கராஜ், சக்திவேல் மற்றும் மாநாட்டு பொறுப்பாளர்கள் V M C Manoharan, Maheshkumar, Azhagu Jayabalan உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர். கோவையில் படைப்பாற்றலையும் பயனுள்ள தகவல்களையும் பகிர கோவை தொழில் முனைவோர் உருவாக்கிய சமூக வலைதளம் அறிமுகம் செய்யப்பட்டது. கோயம்புத்தூரை சேர்ந்த தொழில் முனைவோரும் திரைப்பட இயக்குநருமான அருண்காந்த் இண்டிமா இன் என்ற புதிய சமூக ஊடக தளத்தை அறிமுகம் செய்தார். பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பேசிய அருண்காந்த், இதில் அனைவரும் இயல்பாகவே இணைக்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார். இந்த தளத்தில் படைப்பாளர்கள் தங்கள் பதிவுகள் எந்த பிரிவின் கீழ் வருகின்றன என்பதை கட்டாயம் வகைப்படுத்த வேண்டும் என்றும், இதன் மூலம் பயனாளர்கள் தாங்கள் விரும்பும் தலைப்புகளை தேர்ந்தெடுக்கும் போது அந்த பதிவுகள் அவர்களிடத்தில் எளிதாக சென்றடையும் என்றார். திருச்செங்கோடு அருகே வையப்பமலை மரப்பாறை கிராம நிர்வாக அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் காத்திருக்கும் போராட்டம் நடைபெற்றது. மரப்பாறை கிராமத்தில் உட்பட்ட குப்பிச்சிபாளையம் செக்காரப்பட்டியில் வசித்து வரும் துரைசாமி என்பவருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பெறப்பட்ட பட்டாவை பதிவு செய்யும் பொழுது துரைசாமி என பெயர் இடம்பெறாமல் செட்டு என பெற்றுள்ளது. இதனால் வழங்க இயலாது என கூறிவிட்டனர். இதுகுறித்து துரைசாமி அரசு நடத்தும் ஜமாபந்தி, கிராம சபை மற்றும் நான் முதல்வர் திட்டம் என பல்வேறு முகாம்களில் மனுவளித்தார். ஆனால் தற்போது வரை அமல்படுத்தாமலும் காலம் தாழ்த்தி வந்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் முன்பு காத்திருக்கும் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ் எஸ் வி எம் பள்ளி வளாகத்தில் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்திய கான்க்ளேவ் எனும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ் எஸ் வி எம் பள்ளி வளாகத்தில் எஸ் எஸ் வி எம் கல்வி நிறுவனங்கள் சார்பாக டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் எனும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. நான்காவது ஆண்டாக நடைபெறும் இதில் இன்றைய மாணவர்களின் கல்வி முன்னேற்றம் தொடர்பாக பல்வேறு அமர்வுகள் நடைபெற்று வருகின்றன. மூன்று நாட்கள் நடைபெறும் இதில் இரண்டாவது நாளாக ஸ்டூட்பிரானூர் அவர்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து எனும் மாணவர்களின் தொழில் முனைவு சிந்தனையை ஊக்குவித்து சமூக தாக்கத்தை ஏற்படுத்தும் புதுமையான திட்டங்களை பாராட்டும் வகையில் மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. தேனியில் தமிழ்நாட்டில் வளரிளம் பருவத்தில் அதிக கர்ப்பம் நிகழும் இருபத்தி நான்கு வட்டாரங்களுக்கான விழிப்புணர்வு தெரு நாடக திட்டத்தை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டத்தில் வளரிளம் பருவத்தில் அதிக கர்ப்பம் நிகழும் வட்டாரங்களுக்கான விழிப்புணர்வு தெருநாடகம் தொடங்கப்பட்டது. இதுபோன்ற விழிப்புணர்வு நாடகங்கள் மூலம் வளரிளம் பருவத்தில் கர்ப்பமடைவதை தடுக்க முடியும் என்றும் அமைச்சர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், மா சுப்பிரமணியன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்ட மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் ஏறக்குறைய இரண்டு கோடியே நாற்பது லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாகவும், மேலும் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் மட்டுமே செயல்படுத்தப்படுவதாகவும் கூறினார். சிங்கம்புணரி அருகே மின்னல் வேகத்தில் வந்த அரசு பேருந்து மோதியதில் பால் வாங்க வந்த தங்கை உயிரிழந்தார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மூக்கோவில்பட்டியில் பால் வாங்க வந்த அக்கா கவி பிரபா, தங்கை சாதனா ஆகியோர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மீது பழனியில் இருந்து காரைக்குடி நோக்கி மின்னல் வேகத்தில் வந்த அரசு பேருந்து மோதியதில் தங்கை சாதனா உடல் நசுங்கி இழுத்து சென்றதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதில் அக்கா கவி பிரபாவை கவலைக்கிடமாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனால் இறந்தவரின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களுடன் காவல்துறையினர் சமாதான பேச்சுவார்த்தைக்கு பின்பு சாலையில் மறியல் கைவிடப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பட்டியலின மக்கள் மனு அளித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பட்டியலின மக்கள் மனு அளித்துள்ளனர். இதில் தொடர்ந்து பட்டியலின மக்கள் விநாயகர் சிலையை மாற்றும் சமூகத்தினர் வசிக்கும் பகுதி வழியாக எடுத்து செல்லக்கூடாது என கூறி பட்டியலின மக்களை சாதி ரீதியாக இழிவுபடுத்துவதாகவும் இதற்கு காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குற்றச்சாட்டு தெரிவித்து மனு அளித்துள்ளனர். எனவே உடனடியாக மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பட்டியலின மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சங்கராபுரம் வருவாய் வட்டாட்சியர் முன்பு வீட்டுமனை பட்டா கேட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் நகரப் பகுதியில் உள்ள சமத்துவபுரம் கிராமத்தில் அனைத்து சமுதாய மக்களும் வசித்து வரும் நிலையில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக வீடு கட்டி குடியிருந்து வரும் பொதுமக்களுக்கு வீடற்ற பொதுமக்களுக்கும் வீட்டுமனை பட்டா கேட்கும் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத வருவாய் அதிகாரிகளை முற்றுகையிட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று சின்னசேலம் அருகே அம்மையாரகத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கடலூர் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று சின்னசேலம் அருகே அம்மையாகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அக்கட்சியின் நிறுவனர் முத்துசுவாமி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தங்களின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டதால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தமிழக ஜனநாயக வெற்றிக் கழகம் ஆதரவு அளிக்கும் என கூறினார். மேலும் இந்த கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபாதை சுத்தம் செய்து தர வேண்டும் என கூறி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் பிரதான சாலை இருபுறமும் பல லட்சம் ரூபாய் செலவில் டைல்ஸ் போட்ட நடைபாதை உள்ளது. இதில் வலதுபுறம் பூங்கா அமைக்கும் பணி பல மாதங்களாக ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் சாலையில் நடந்து வரும் பொதுமக்கள் அச்சுறுத்தும் வகையில் வாகனங்கள் மேல்புறத்தில் இருந்து மிக வேகமாக செல்கிறது. இதனால் அச்சத்துடன் நடக்க வேண்டிய நிலை உள்ளது என்றும், ஆகையால் ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்படுவதற்கு முன் இப்பணியினை துரிதப்படுத்தி நடைபாதையை சுத்தம் செய்து தர வேண்டும் என கூறி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தென்காசி மேற்கு மாவட்ட தலைவர் ராஜேந்திரனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் சிங்கம்பட்டியில் உள்ள முன்னாள் ராணுவ வீரரும் தென்காசி மேற்கு மாவட்ட தலைவருமான ராஜேந்திரன் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு இயற்கை எய்தினார். இவரின் இறுதி ஊர்வலத்தில் தென்காசி மேற்கு மாவட்ட செயலாளர் எம் முகைதீன், மாவட்ட பொருளாளர் எம் சுதாகரன், மாவட்ட வழக்கறிஞரணி செயலாளர் முகமது ஆசிப், மாவட்ட துணை செயலாளர் தங்கநிலா சாகுல் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். திருவண்ணாமலையில் மாநகர மாமன்ற உறுப்பினர் மற்றும் டாக்டர் எம் பழனி பிறந்த நாளை முன்னிட்டு குடும்பத்துடன் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்து பிரார்த்தனையை நிறைவேற்றினர். திருவண்ணாமலையில் அதிமுக கட்சியின் முப்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மற்றும் டாக்டர் எம் பழனி அவரது பிறந்தநாளை முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து மற்றும் குடும்பத்துடன் தங்க திருத்தேர் இழுத்து சாமி வழிபாடு செய்தனர்.
கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரி முன்பு இந்திய மாணவர் சங்கத்தினர் யூசிஜியின் புதிய எல்ஓசிஎஃப் அறிக்கை நகலை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரி முன்பு இந்திய மாணவர் சங்கத்தின் யூசிஜியின் புதிய எல்ஓசிஎஃப் அறிக்கை நகலை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எல்ஓசிஎஃப் முறையால் புதிய தனியார் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் எளிதாக தொடங்க இயலும் எனவும், கல்வி வணிகமாக மாறி மாணவர்கள் உயர்கல்வி பயில அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை உருவாகும் எனவும் ஆர்ப்பாட்டத்தின் போது யூசிஜியின் எல்ஓசிஎஃப் அறிக்கை நகலை எரித்து முழக்கமிட்டனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் நகலை எரிக்க முயன்ற மாணவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் காய்கறி சந்தைகளில் விற்பனை களை கட்டியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் காய்கறி சந்தைகளில் இருந்து கேரளாவிற்கு வெளிநாடுகளுக்கும் வாழை இலை ஏற்றுமதி செய்வதால் வாழை இலைகளில் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் வழக்கமாக பெரிய காட்டு வாழை இலை இரண்டாயிரம் ரூபாயில் இருந்து ஐந்தாயிரம் ரூபாயாக விலை உயர்ந்துள்ளது. இதனிடையே விலை கணிசமாக உயர்ந்துள்ளதாலும் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு விற்பனையும் களை கட்டியுள்ளது. மேலும் தமிழகத்தில் வாழை இலை ஆண்டிற்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு விற்பனை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. நெருப்பெரிச்சல் பகுதி கழக செயலாளர் நாச்சிமுத்து ஏற்பாட்டில் ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நெருப்பெரிச்சலில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருப்பூர் மாநகர மாவட்டம் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி பகுதிகளுக்கு செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அதை பற்றி ஒவ்வொரு வட்டக்கழகத்திலும் முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் ஆலோசனை வழங்கி வருகிறார். அவருடன் வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் விஜயகுமார், எம் எஸ் எம் ஆனந்தன் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், நெருப்பெரிச்சல் பகுதி கழக செயலாளர் நாச்சிமுத்து, பகுதி கழக அம்மா பேரவை செயலாளர் பொன்னிக்குமார், ஐந்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் கோவிந்தராஜ், வட்டக்கழக துணை செயலாளர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சி எண்பதாவது வார்டு பகுதி பொதுமக்களுக்காக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஆண்கள் பெண்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று பயனடைந்தனர். கோவை மாநகராட்சி மத்திய மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்காக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கெம்பட்டி காலனி பகுதியில் உள்ள சமூக நல கூடரங்கில் நடைபெற்றது. முன்னதாக முகாமின் துவக்க விழா எண்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மாநகராட்சி சுகாதார குழு தலைவருமான மாரி செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா கார்த்திக், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், மத்திய மண்டல துணை ஆணையர் செந்தில்குமரன், மண்டல தலைவர் மீனா லோகு ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தனர். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சென்னை பக்தர் பேருந்தை நன்கொடையாக வழங்கினர். சென்னையை சேர்ந்த பக்தர் ஒருவர் ஸ்விட்ச் மொபிலிட்டி ஆட்டோமோட்டிங் லிமிடெட் நிறுவனத்தின் சார்பில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு மின்சார பேருந்தை நன்கொடையாக வழங்கினார். இந்த பேருந்திற்கு கோயில் முன்பு கூடுதல் செயல் அதிகாரி வெங்கையா சௌதரி முன்னிலையில் சிறப்பு பூஜையை மேற்கொண்டு பேருந்திற்காக சாவியை நன்கொடையாளர் வழங்கினார்.
கோவையில் தேமுதிக தெற்கு மாவட்டம் சார்பாக பி எல் ஏ டூ மற்றும் பூத் கமிட்டி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் கிணத்துக்கடவில் நடைபெற்றது. கோவையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தெற்கு மாவட்டம் சார்பாக பி எல் ஏ டூ மற்றும் பூத் முகவர்கள் கூட்டம் கிணத்துக்கடவில் உள்ள எல் ஜே ஜே ஜெகன் அவர்களின் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் வனிதாதுரை முன்னிலை வகித்தார். மேலும் இதில் மண்டல தேர்தல் பொறுப்பாளரும் கழக கொள்கை பரப்பு செயலாளருமான அழகாபுரம் மோகன்ராஜா எக்ஸ் எம்எல்ஏ, மண்டல தேர்தல் பிரிவு துணை செயலாளர் கணேஷ், மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் ஆனந்த் ஆகியோர் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது கட்சியின் வளர்ச்சிக்காகவும் பூத் கமிட்டி அமைக்கவும் பூத் பூர்த்தி செய்யப்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் பட்டியலை கழகத்திடம் ஒப்படைப்பது மற்றும் ஜனவரியில் மாநாட்டில் கலந்து கொள்வது குறித்த மாநாடு குறித்தான சுவர் விளம்பரங்கள் ஒட்டுவது உள்ளிட்ட ஆலோசனைகளை வழங்கினார். திருப்பூரில் அமெரிக்க அரசின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் எக்ஸ்போர்ட் தொழில் நிறுவனங்களும் சிறு குறு வியாபாரிகளும் அதிகளவு பாதிப்படைகின்றனர் என்று கொங்கு வியாபாரிகள் நல சங்கம் நிறுவன தலைவர் காட்டன் பி சக்திவேல் கூறினார். திருப்பூரில் அமெரிக்க அரசின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் எக்ஸ்போர்ட் தொழில் நிறுவனங்களும் சிறு குறு வியாபாரிகளும் அதிகளவு பாதிப்படைகின்றனர் என்று கொங்கு வியாபாரிகள் நல சங்கம் நிறுவன தலைவர் காட்டன் பி சக்திவேல் கூறினார். மேலும் தீபாவளி சமயம் என்பதால் தற்சமயம் கையில் இருக்கின்ற ஆர்டரும் புதிய ஆர்டரும் வருவதற்கு அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனங்கள் தாமதப்படுத்தி வருகின்றன. இதனால் திருப்பூரை சேர்ந்த தொழிலாளர்கள் தங்களது சொந்த ஊருக்கே செல்லும் அவலநிலை ஏற்பட்டு வருகிறது. எனவே உடனடியாக மத்திய அரசும் மாநில அரசும் திருப்பூர் தொழில் நிறுவனங்களையும் அதை சார்ந்த மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்றும் கொங்கு வியாபாரிகள் நல சங்கம் மற்றும் சிறு குறு வியாபாரிகள் நல சங்கம் நிறுவனத் தலைவர் காட்டன் பி சக்திவேல் கூறினார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த முப்பது வெட்டி புறவழிச்சாலையில் அசம்பாவிதம் ஏதும் நடக்கும் முன் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த முதுக்குப்ப வெட்டி புறவழிச்சாலையில் தனியாருக்கு சொந்தமான விளம்பர பலகையில் இருந்து பேனர் கிழிந்து மின் வயரில் சுற்றி கொண்டு அபாயகரமான நிலையில் உள்ளது. ஆகவே அசம்பாவிதங்கள் ஏதும் நடக்காமல் முன் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது. தேரூர் பேரூராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா கலந்து கொண்டு ஆய்வு செய்தார். தேரூர் பேரூராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா கலந்து கொண்டு ஆய்வு செய்தார். சிங்கப்பெருமாள் கோவிலில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி செல்லும் வாகனங்களுக்கு போலீசார் தண்டனை விதித்து போக்குவரத்து விதிகளை பின்பற்ற வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமான் கோவில் சிக்னல் மற்றும் சிங்கப்பெருமான் கோவில் மேம்பாலம் பகுதியில் வாகன ஓட்டிகள் போக்குவரத்து விதிகளை மீறி எதிர் திசையில் வருவதால் அடிக்கடி வாகன விபத்துகள் ஏற்படுகின்றன. இந்நிலையில் போக்குவரத்து போலீசார் சிங்கப்பெருமாள் கோவில் சிக்னல் பகுதியில் போக்குவரத்து விதிகளை மீறி வந்த வாகனங்களுக்கு அபராதம் விதித்து போக்குவரத்து விதிகளை மீறாமல் வாகன ஓட்டிகள் போக்குவரத்து விதிகளை மதித்து வாகனங்கள் இயக்க வேண்டுமென போக்குவரத்து போலீசார் வாகன ஓட்டிகளுக்கு அறிவுறுத்தி அபராதம் விதித்து போக்குவரத்து உதவி ஆய்வாளர் லோகேஷ் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
கோவையில் தவெக தலைவர் விஜய் நடிகராகத்தான் அனைவரும் பார்க்கின்றனர் என காங்கிரஸ் கமிட்டி அகில இந்திய பொதுச் செயலாளர் கருத்து தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் செல்வகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழக வெற்றிக் கழகம் பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அவர், புதிய கட்சி வந்தால் மக்கள் ஆர்வத்துடன் செல்வது இயல்பு என்றும், ஆனால் அதுவே வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று கருத முடியாது என்றும், விஜயை தற்போது வரை நடிகராகவே பார்க்கிறோம் என்றார். மேலும் வரவிருக்கும் திருநெல்வேலி மாநாடு ஓட்டு திருட்டு உள்ளிட்ட தேர்தல் முறைகேடுகளை எதிர்த்து நடைபெறும் முக்கிய கூட்டமாக இருக்கும் என்றும், கூட்டணி மற்றும் சீட் ஒதுக்கீடு குறித்த முடிவுகளை கமிட்டி மட்டுமே எடுக்கும் என்றும் செல்லகுமார் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி அருகே நீர்நிலைகளில் சிக்கிக் கொண்டவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகையை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள அவதானப்பட்டி ஏரியில் நீர்நிலைகளில் சிக்கிக் கொண்டவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது குறித்த விழிப்புணர்வு போலி ஒத்திகை நிகழ்ச்சி மாவட்ட தீயணைப்புத்துறை அலுவலர் வேலு தலைமையில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு பருவமழை காலங்களில் சிக்கிக் கொண்டவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகையை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிலைய அலுவலர் அந்தோணி சுவாமி, சிறப்பு அலுவலர்கள் பழனி சீனிவாசன் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் பலரும் கலந்து கொண்டு செயல் விளக்கம் செய்து காட்டினர். கடலூர் மாவட்டம் கீழணை மற்றும் வீராணம் ஏரியில் இருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. கடலூர் மாவட்டம் கீழணை மற்றும் வீராணம் ஏரியில் இருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் கடலூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று ஏக்கர் விளைநிலங்கள் பயன்பெறும் என வேண்டும் என்றும் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன், கோட்டாட்சியர்கள் ஷீலா, ஹிட்டிதேலா, எஸ் விஜயன், வட்டாட்சியர் பிரகாஷ், கல்விக்குழு தலைவர் முத்துசுவாமி, ஜெயபாண்டியன், பேரூராட்சித் தலைவர் கணேசமூர்த்தி, சிதம்பரம் செயற்பொறியாளர் காந்தரூபன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் அஇஅதிமுக முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வார்டுகளில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாநகர மாவட்டம் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அதை பற்றி வட்டக்கழகத்திலும் முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நெருப்பெரிச்சல் பகுதி கழகம், தொட்டிப்பாளையம் தொட்டி பகுதி கழகம், புதிய பேருந்து நிலையம் பகுதி கழகம் ஆகிய பகுதிகளில் ஆலோசனைகளை வழங்கினார். தேனி மாவட்டம் சின்னமனூரில் அருள்மிகு மாணிக்க வாசகர சுவாமி திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா விமர்சையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூரில் அருள்மிகு மாணிக்க வாசகர சுவாமி திருக்கோவிலில் திருட்டு நன்னீராட்டு பெருவிழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை வேள்விசாலை நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, ஆனந்த வழிபாடு, புனித மண் எடுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து நான்கு கால யாகசாலை பூஜைகளும் நடைபெற்று இன்று விமானங்கள் மற்றும் மூலமூர்த்திகளுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலசங்களுக்கும் சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
வேதாரண்யத்தில் பல்நோக்கு பாதுகாப்பு மைய தன்னார்வலர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. வேதாரண்யத்தில் தமிழ்நாடு மாநில பேரிடர் இயக்கம், வருவாய்த்துறை இணைந்து பல்நோக்கு பாதுகாப்பு மைய தன்னார்வலர்களுக்கு வேதாரண்யம், கோடியக்கரை, ஆறுகாட்டுத்துறை, பெரிய குத்தகை ஆகிய நான்கு இடங்களில் இரண்டு நாட்கள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் பேரிடர் காலங்களில் பொதுமக்களை எப்படி காப்பாற்றுவது என்பது குறித்த பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் வேதாரண்யம் கிராம நிர்வாக அலுவலர்கள் கலையரசன், மனோகரன், இளங்கோவன், ஸ்வர்ணாம்பிகை, கேசவன் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அலுவலர்கள், உதவியாளர்கள், தன்னார்வலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் பயிற்சி பெற்ற தன்னார்வலர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.